சகோதரிகளை எல்லாம் சந்திக்கக்கூடிய வாய்ப்பு கிடைத்ததை நினைத்து பெருமகிழ்ச்சி அடைகிறேன். வரக்கூடிய தேர்தலிலே நாம் இந்த தேர்தலை எப்பொழுதும் வரக்கூடிய தேர்தலாக எண்ணாமல் இந்த நாட்டை காப்பாற்ற வேண்டிய தேர்தலாக பார்க்க வேண்டும். பிஜேபி பத்து வருஷமா ஆட்சியில இருக்காங்க. சாதாரண மக்களுக்காக எதையா செஞ்சிருக்காங்களா? நூறு நாள் வேலை, அது காங்கிரஸ் ஆட்சியிலே கொண்டு வரப்பட்ட நூறு நாள் வேலை திட்டத்தை இன்னைக்கு நிதி ஒதுக்காம யாருக்குமே வேலை கிடைக்கல. நாடு முழுக்க கிராமத்துல இருக்கக்கூடிய யாருக்கும் வேலை கிடைக்கல, சம்பளமும் ஏறுறதில்ல. ஒரு நல்ல திட்டத்தை காங்கிரஸ் கொண்டு வந்த திட்டங்கிற ஒரே காரணத்துக்காக நிறுத்துறாங்கன்னா அவங்களுக்கு மக்கள் மேல என்ன அக்கறை இருக்க முடியும்? விவசாயிகள் போராடக்கூடிய விவசாயிகளுக்கு பத்தி கவலை இல்லை. அந்த விவசாயிகளுக்கு தர வேண்டிய அடிப்படை ஆதார விலையை கொடுக்கறது இல்ல, விவசாய கடனை ரத்து செய்யறது இல்ல. ஆனா பெரிய பெரிய பணக்கார கம்பெனி எல்லாம் இருக்குல்ல, அந்த கம்பெனியோடைய அம்பானி அதானி போல கார்பரேட் கம்பெனிஸ் அவங்களுடைய கடனை ரத்து செய்யறாங்க. கிட்ட கிட்டத்தட்ட பதினஞ்சாயிரம் கோடி கடன் ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. ஆனா உங்களுடைய பேங்க் அக்கவுண்ட்ல காசு கம்மியா இருந்தா அந்த காசை பிடிக்கிறாங்க. பிடிச்சு கிட்டத்தட்ட இருபத்தி ஓராயிரம் கோடி அரசாங்கம் சாதாரண மக்கள் பேங்க் அக்கவுண்ட் கம்மியா இருக்குன்னு அவங்க கிட்ட இருந்து பிடுங்கி இருக்காங்க. அதானி அம்பானி போன்றவர்களுக்கு கடன் ரத்து, விவசாயிங்களுக்கு கடன் ரத்து இல்ல. உங்களுக்கு பேங்க் அக்கவுண்ட்ல காசு கம்மியா இருந்தா உங்ககிட்ட காசு பிடுங்குறாங்க. இப்படிப்பட்ட ஒரு ஆட்சி நமக்கு தேவையில்லை. அதே போல மதத்தின் பேரால் ஜாதியின் பேரால மக்களை பிரிக்கக்கூடிய ஆட்சி, எங்க போனாலும் கலவரங்களை உருவாக்கக்கூடிய ஆட்சி, மக்களை வேறுபடுத்தி பார்க்கக்கூடிய ஒரு ஆட்சி நிச்சயமாக வீட்டுக்கு அனுப்பப்பட வேண்டிய ஆட்சி என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். மோடி ஆட்சிக்கு வரும்பொழுது என்ன சொன்னாரு? கேஸுக்கு மானியம் கொடுக்கிறேன்னாரு. கேஸ் சிலிண்டருக்கு கொடுத்தாரா? ஆயிரத்தி இருநூறு ரூபாய் விற்குது. நம்முடைய ஆட்சி, இந்திய கூட்டணி ஆட்சி அங்க டெல்லியிலே உருவானவுடன் கேஸ் சிலிண்டர் விலை ஐநூறு ரூபாய்க்கு வழங்கப்படும். வேண்டாமா? அதே போல நூறு நாள் வேலை நூத்தி ஐம்பது நாளாக உயர்த்தி வழங்கப்படும்.
சம்பளம் நானூறு ரூபாய். நூறு நாள் வேலைக்கு சம்பளம் நானூறு ரூபாய். பெட்ரோல் எழுபத்தஞ்சு ரூபாய், டீசல் அறுபத்தி ஐந்து ரூபாய்க்கு வழங்கப்படும். அதே நேரத்துல ஒன்றிய அரசாங்கத்துல கிட்டத்தட்ட முப்பது லட்சம் வேலை வாய்ப்புகள் காலியா இருக்கு. அதுல காங்கிரஸ் அறிவிச்சிருக்காங்க, அவங்க ஆட்சிக்கு வந்தவுடன் அந்த வேலை காலியாக இருக்கக்கூடிய வேலை பணியிடங்கள் எல்லாம் நிரப்பப்படும். அப்படி நிரப்பப்படும் போது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு, தமிழ்நாட்டிலே இளைஞர்களுக்கு, இளம் பெண்களுக்கு தமிழ்நாட்டிலே முக்கியத்துவம் தரப்படும். ஒவ்வொரு மாநிலத்திலையும் அங்கங்க இருக்கவங்களுக்கு முக்கியத்துவம் தரப்படும். இதையெல்லாம் நாம் சாதிக்க வேண்டும், செய்து தர கூடிய அந்த நிலையை உருவாக்க வேண்டும் என்றால் தேர்தலில் நீங்க என்ன பண்ணணும்? ஆ? ஓட்டு போடணும். இந்தியா கூட்டணிக்க வேண்டிய, புறம் தள்ள வேண்டிய தேர்தல் இந்த தேர்தல் என்ற அந்த உறுதியோடு இந்த தேர்தலிலே வாக்களியுங்கள். முதல் பெட்டி, முதல் பேரு கனிமொழி கருணாநிதி, முதல் சின்னம் உதயசூரியன். உதயசூரியன் சின்னத்திலே வாக்களித்து உங்களோடு பணியாற்றக்கூடிய ஒரு வாய்ப்பை எனக்கு மீண்டும் அளிக்க வேண்டும் என்று.